Pragatheeswari, Pragathi, I love you, I love you.
ஏய்,
கண்ணாடியை கழுவிட்டு போய் இதுக்கு தானே போன மேடையில் அரைஞ்சேன். நான் பிரகதி இல்லை ப்ரோ, நான் பிறகு திணி பைய. இவனுக்கு கண்ணு தெரியாது.
பொம்பர கண்ணாலே
அந்த லேடிக்கு இந்த செய்தி பீடி தேவைப்படுது பாத்தியா? அவ குச்சி, இவன் காரி, குச்சிக்காரி.
யார பாத்தியா குச்சிக்காரிங்கிற?
ப்ரோ
நீ தானே சொன்ன எலும்பும் எலும்பும் எலும்பும்
ஏ மருதமணி, நான் தெரியாது கேட்குறேன், உனக்கு ஒரு ஒம்பல் அமையலையாடா?
கூட அமையல.
நாண்டுக்கிட்டு சாடா.
ஏங்க அமையல?
எதுக்குடா, எதுக்கு சாக அமைச்சரத்தை நீ இருக்கியே.
என்னடா வயிறுமே. பதினெட்டு வருஷமா அந்த ஒரு வேலை தான் செய்யலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவன் சிட்ட ஓடுறேன். Hello uncle,
மக்கள்டா மாமாடா.
ஐயா அது மூஞ்சிய நல்லா பாருங்கய்யா.
ஐயோ
ஐயா இங்க பாருங்கய்யா, கம்மாயில கடைசியா கெளுத்தி இழுக்க முடியாம இழுத்து அதை காய போட்டு கத்திரிக்காயில சுண்ட வைப்போம் பாரு. ஆத்தா பொம்பளையாலாம் இதை பார்த்துட்டு பிள்ளை வருங்கத்தா, ஓனே மாதிரியே இருக்கும்.
ஐயோ,
மாமா கம்மாயில கெளுத்தி இழுக்க முடியாது.
வேற ஆத்தி
ஆத்தாடி இந்த கேவலப்பட்ட வயிட்டி அப்படி பேசுனே.
பம்பர கண்ணாலே கால்.
டேய் ஹலோ, நான் தான் மெயின் ஹீரோ, நீங்க வந்து சைடு ப்ரோ. இப்போ என்ன சைடு ஆகிட்டு நீ
சைடு ரொம்ப முக்கியம் ப்ரோ. மெயின் எப்படி இருந்தாலும் பஞ்சர் ஆகும். இதை தான் எடுத்து மாட்டணும்.
சைடு
பத்தியாமா உன் சோப்பு டப்பால எப்படி சோப்பை போட வரையா பத்தியா? ஹலோ
ஹலோ,
அட ஏன் ஒட்டிக்கிட்டே நிக்கிற?
அவதான்டா பொம்பளை, நான் இல்லடா. என்ன கட்டி ஏறி வரேன் பதினேழு இருக்கிற ஆள் மாதிரி.
கொல்லி குச்சி உடம்பு காரி
ஹலோ மேடம், மேடம்
என்னங்க நரம்பு தளர்ச்சியா?
சும்மா டச் பண்ண விடுங்க, நான் கூட இரநூறுவா சேர்த்து தரேன். இல்லைன்னா முகம் செத்து போவேன்.
ஓ
டாமி, அது திருநெல்வேலியிலேருந்து புதுசாக சிப்பி பாறை வாங்கிட்டு வந்தேன்.
டாமியா? ஓ
இதான் அது.
தொட விடலைண்டா எனக்கு மண்டை வீங்கும்.
ஏய்
இந்த பிள்ளை என்னடா தவணைக்கு சிரிக்குது, கக்கு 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 கக்குன்னு டிவி புட்டி சிரிச்ச மாதிரி.
என்னங்க
அது ஒன்றும் செய்யாது, பக்கத்தில் வரும், உன் மேலே உள்ள வாடையை எடுத்துட்டு அதுவாக சுருண்டு படுத்துக்கணும்.
வேற
வேற என்ன பண்ண போனேன்? அவனை போயிட்டு பாவம், அவன் பாவம் துவண்டு.
எதுக்கு?
என்னை தோலை வச்சதே நீ தான்.
ஏ இது என்னையா நடது?
ப்ரோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய
சேர்ந்து செய்வோம்.
ஏய் சேர்ந்து செய்யறதுக்கு நான் என்ன எந்திரியா? சேர்ந்து செய்.
வாகான என் தந்தி மாறா தந்தி மாறா என் தந்தி மாறா.
வர்றா தா ஏ தா விடு.
இதுக்கு தானே உன்ட்ட சொன்னேன் வரும்போது சீமக்கருவுல கழட்டி வச்சுட்டு வாடான்னு.
ஐயே
என்னாச்சு ப்ரோ?
நான் இப்படிலாம் செய்வாங்கன்னு நினச்சிட்டு வரும்போதே போல்ட்டு போட்டு கழட்டி வீட்டில் பத்திரமா வச்சேன்.
அது ரெண்டாம் நம்பர் ஸ்பேனர் தானே. வாகான என் தந்தி மாறா தந்தி மாறா.
வாகானையே ஆல மரம் நல்ல ஆல மரம். ஏப்பா
அங்க மொத்தம் என் பாசி எல்லாத்தையும் கொட்டி
லைட்டை ஏத்துனே சாக்கி கிரீஸ்ல இதாயிருச்சு.
அது என்னடா ஊடாதுல வேகத்தடை ஓட்டு தூக்குற? அப்படி அணைக்கணும்டா.
அப்படி போட்டு என்ன பண்ணிக்கிட்டு
என்ன அணைக்கிற? என்ன வேகத்தோட ஓடிட்டு அணைக்கிற?
எங்க நீங்க அடைச்சு காட்டுங்க பாப்போம். எங்க பாப்போம். வாகானையே ஆல மரம் நல்ல ஆல மரம். வெயிட்
ஏய் கண்டாளி மணி நாடத்துக்கு வர
என்ன பண்ற?
நீ வாமா பறக்கு தண்ணி பையன் மகளை இங்க வா. ஏய் தூத்து.
எனக்கு கூட கம்பெனி கொடுக்க அந்த ஓனே அது பண்ணிட்டாங்க.